அனைவருக்கும் வணக்கம். சனிப்பெயர்ச்சி அண்மையில் நடந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து அனைத்து ராசியினருக்கும் தங்கள் ராசிக்கு சனிப்பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலனை தரும் என்பதில் மிக கவனம் செலுத்துவது இயற்கை. மகா பெரியவா தன் பக்தர்களுக்கு அருளாசி வழங்கும் சமயம் அவர் கூறுவது என்னவெனில், யார் ஒருவர் தன் கடமையிலும் பொறுப்பிலும் நீதி தவறாது நேர்மையாய் இருக்கிறாரோ அவர்களையும் மற்றும் பகவான் நாமாக்களை தவறாது உச்சரிக்கும் ஆன்மீக அன்பர்களையும் சனியின் தாக்கம் ஏது கெடுதலும் செய்யாது என்கிறார். பொதுவாக சனியின் தாக்கம் நமக்கு எந்த கெடுபலனும் தராமல் இருக்க நாம் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் தரிசனம் மற்றும் பெருமாள் தரிசனம் செய்து வர நல்ல பலன்களை பெறலாம். குறிப்பாக சனிப்பெயர்ச்சி நடந்துள்ள ராசிக்காரர்கள் திருப்பதி ஏழுமலையான் ஆலயம் சென்று தரிசனம் செய்து வர நல்ல பலன் பெறலாம். நீதி நாயகனாக விளங்குபவர் சனி பகவான். அதனால்தான் எந்த வேறு கிரகத்திற்கும் கிடைக்காத ஈஸ்வர பட்டம் சனீஸ்வரருக்கு கிடைத்தது. சனி பகவான் துன்பத்தை மட்டுமல்ல, தன் பணியை சரியாக நியாயமாக செய்பவருக்கு யாரும் எதிர்பாராத நன்மைகளை செய்யக்கூடியவர். ஏழரை சனி, சனி தசை, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி நடக்கும் சமயம் சனீஸ்வரருக்கு எள் தீபம் ஏற்றி வழிபட நன்மை ஏற்படும். மேலும் ஏழரை சனி மற்றும் எந்தவிதமான சனியின் தாக்கமும் நமக்கு ஏற்படாது இருக்க நாம் விநாயகரை வணங்க வேண்டும். அதிலும் குறிப்பாக அரிசி மாவினை கையில் வைத்துக்கொண்டு சூரிய பகவானை வணங்கி கையில் வைத்துள்ள அரிசி மாவினை விநாயகர் முன் தூவிவிட அந்த அரிசி மாவினை எறும்புகள் எடுத்துச் சென்று சாப்பிடும். அவ்வாறு எறும்புகள் நாம் போடும் அரிசி மாவினை சாப்பிட நமக்கு சனியினால் நல்ல பலன்கள் மட்டுமே ஏற்படும் என்பது ஐதீகம். சனிக்கிழமை தோறும் காலை தலைக்கு குளித்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் அமர்ந்து ராமாயணத்தின் சுந்தரகாண்டம் பகுதியை படிக்க வேண்டும். இது சனி கிரக தோஷத்திற்கு எளிமையான பரிகாரம் ஆகும். சனி பகவான் தோஷம் நமக்கு ஏற்படாமல் இருக்க பொருளாதார நெருக்கடி இல்லாமல் தவிர்க்கவும் எக்காரணம் கொண்டும் சனிக்கிழமைகளில் புத்தம் புதிய இரும்பு பொருட்களை வாங்கி வீட்டில் வைக்கக்கூடாது. அதேபோல் சனிக்கிழமைகளில் துடைப்பம் கொண்டு வீடு முழுவதும் கூட்டி பெருக்குவதை தவிர்க்க வேண்டும். பொதுவாக வீட்டில் எந்த ஒரு அறையிலும் தேவையற்ற குப்பைகளை தேக்கி வைக்கக்கூடாது.
தேவையற்ற பிளாஸ்டிக் பொருட்கள், துருப்பிடித்த இரும்பு பொருட்கள் ஆகியவற்றை அவ்வப்போது அப்புறப்படுத்தி வீட்டை சனிக்கிரக தாக்கம் ஏற்படாதவாறு வைத்துக் கொள்ள வேண்டும். சனிக்கிழமை தோறும் அருகிலுள்ள அரச மரத்தின் வேர் பகுதியில் ஒரு செம்பு பாத்திரத்தை கொண்டு நீர் விட்டு வருவதால் ஜாதகத்தில் சனிக்கிரக தோஷம் ஏற்பட்டு இருந்தாலும் அதனால் கெடு பலன்கள் ஏற்படாமல் நம்மை காக்கும். மேலும் சிறப்புகள் வேண்டுமெனில் சனி கவசம் சனிக்கிழமைகளில் பாடிவர நற்பலன்களை பெறலாம். சனி பகவானை வணங்கும் போது நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சைனைச்சரம். இந்த மந்திரத்தை நாம் தொடர்ந்து ஜெபித்து வர சனியினால் ஏற்படும் கெடு பலன்களிலிருந்து விடுதலை பெறலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கோ. மீண்டும் ஒரு சிறந்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். ஜெய் ஜெய் சங்கர, ஹரஹர சங்கர.